Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கமலாலயத்துல இன்னைக்கு தேர்தல் அறிக்கை ஆலோசனை கூட்டம், சட்டப்பேரவை தேர்தலை எப்படி சந்திக்கிறதுன்னு ஆலோசனை கூட்டம்னு ஒரே பரபரப்பா இருந்தாங்க. இதுல பாஜக தேசிய பொதுச் செயலாளரான பி எல் சந்தோஷ், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கலந்துகிட்டாங்க. காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் பகல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் ரன்னிங் ரேஸ் மாதிரி அடுத்து அடுத்து நடந்துச்சு. முதல்ல தேர்தல் அறிக்கை ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. அப்புறமா ஒரு சின்ன கேப்ல சீனியர்களான பொன்னார், எல்முருகன் உள்ளிட்டவங்களோட பி எல் சந்தோஷ் தனியா ஒரு டிஸ்கஷன் நடத்தினாரு. இதுக்கு பிறகு மெயின் அஜெண்டாவான சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் எப்படி இருக்கணும்னு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. தேர்தல் ஆலோசனை கூட்டத்துல பி எல் சந்தோஷ் பேசினதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஹிந்து பேப்பர்ல அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும்னு எடப்பாடி பேசி இருக்கிறதா வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சிதான்னு பி எம் மோடிஜி ரொம்ப உறுதியா இருக்காரு. ஏன் நாம எல்லாம் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு எதுவும் இருக்குதா? நம்ம ரெண்டு பேரோ ஐந்து பேரோ எட்டு பேரோ அமைச்சராக கூடாதுன்னு இருக்குதான்னு சீரியஸா பேசியிருக்காரு. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் போட்டுடைச்சிட்டாரு பி எல் சந்தோஷ். அதாவது இங்க ஏப்ரல் பதிமூன்று பதினான்குல தேர்தல் நடக்க போகுது. சரியா சொல்லணும்னா அறுபது நாட்கள் தான் இருக்கு. So sixty into twenty four மணி நேரம் தான் கையில இருக்கு. இத கணக்கு போட்டு எலெக்ஷன் வேலையை வேகமா பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா சீட் ஷேரிங்க பத்தியும் பி எல் சந்தோஷ் சொல்லி இருக்காரு. நமக்கு இருபது பெர்சன்ட் சீட் கிடைக்கும், அதாவது நாற்பத்தி ஆறு தொகுதிகள். இதுல எல்லா இடத்துலயும் ஜெயிக்கிற மாதிரி கவனமா வேலை செய்யணும்னு சொன்னாரு. இந்த ஆலோசனை கூட்டத்துல பேசின ஒருத்தர், annamalai க்கு எந்த போஸ்டும் கொடுக்காம இருக்கீங்களே, எலெக்ஷன் நேரம் அவருக்கும் முக்கியத்துவம் தந்தா நல்லா இருக்கும்னு குரல் கொடுத்தாரு. ஆனா annamalai யின் காட்ஃபாதராக சொல்லப்படும் பி எல் சந்தோஷ் இங்க don't projection individual, இங்க தனிநபரை முன்னிறுத்தாதீங்க, தேர்தல் வேலைகளை பாருங்கன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி பதில் சொன்னதை சில சீனியர்ஸ் கமுக்கமாக ரசிக்கவும் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய பத்தியும் ஒரு சிலர் பேசினாங்க. ஆனா பி எல் சந்தோஷ், எங்க எலெக்ஷன் அப்ப கடைசி அறுபது நாட்கள்ல தொகுதி வேட்பாளர் யாருன்னு தான் பொதுமக்கள் மைண்ட் செட் இருக்கும். உங்க தொகுதியில விஜய் கட்சியோட வேட்பாளர் யாருன்னு சொல்லிட முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அதனால நம்ம வேலையை நாம பார்ப்போம் என கராராக பேசியதாக கூறுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தேர்தல் தேதியே அறிவிக்க போறாங்க. ஆனா இன்னமும் கூட்டணிகள் ஃபைனல் ஆகாமலேயே இழுபறியா இருக்கு. இந்த முறை ஏன் இப்படி இழுபறின்னு திமுக தரப்புல நாம கேட்டப்ப, போன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை விட இந்த முறை ரொம்ப தான் இழுபறி. எங்க கூட்டணியில போன முறை காங்கிரஸ், விசிக, மதிமுக, இடதுசாரி கட்சிகள், முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கோமா தேக, வேல்முருகனின் தவாக, ஃபார்வர்ட் பிளாக், ஆதித்தமிழர் பேரவை, மக்கள் விடுதலை கட்சின்னு அத்தனை பேருக்கிட்டையும் சபரீசன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அப்ப ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை சீட்டுன்னு நம்பர்ஸ் ஓரளவுக்கு ஃபைனல் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஐந்து பேர் கொண்ட பேச்சுவார்த்தை குழு அமைச்சு எந்தெந்த தொகுதிகள்னு ஃபைனல் செஞ்சோம். அதே ஃபார்முலாவில தான் இப்பவும் மூவ் செய்யறோம். ஆனா காங்கிரஸ் தான் முதல்ல குழு அமைங்க, அங்க நம்பர்ஸ் தொகுதி எல்லாம் பேசிக்கலாம்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் சபரீசன் ஏற்கனவே டெல்லியில கார்கேவை சந்திச்சு இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு சீட்டு வரையினும் பேசிட்டு வந்தாரு. ஆனாலும் குழு அமைச்சாதான் ஆச்சுன்னு காங்கிரஸ் ஒத்த கால்ல நிக்குது. ஏன்னா பேச்சுவார்த்தை குழுவுல உட்கார்ந்து அறுபது சீட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு காங்கிரஸ் ஸ்கெட்ச் போட்டிருக்குன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்பர்ஸ முடிவு செஞ்சுட்டு குழு அமைப்போம்னு சி எம் ஸ்டாலின் இருக்கிறாரு என இழுபறிக்கான காரணத்தை சொல்றாங்க. தேமுதிகவோட திமுகவும் தீவிரமா பேசிக்கிட்டு இருக்கு. அமைச்சர் ஏவா வேலு தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்துறாரு. தேமுதிகவுக்கு ஒன்பது பிளஸ் ஒரு சீட்டு கொடுக்கலாம்னு சி எம் ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்காருன்னு சொன்னோம் இல்லையா? தேமுதிகவோ அதிமுக கூட்டணியில அன்புமணி பாமகவுக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்னு கொடுக்கறாங்க. அதே நம்பர்ஸ் தான் எங்களுக்கும் வேணும்னு பிடிவாதமாக கேட்கறாங்களாம். தேமுதிக பதினெட்டு பிளஸ் ஒன்னுன்னு ஆரம்பிச்சு பதினான்கு பிளஸ் ஒன்னுல வந்திருக்காங்க. ஆனா சிஎம் ஒன்பது பிளஸ் ஒன்னு வரைக்கும் ஓகே சொல்லியிருந்தாரு. அதுக்கே கூட்டணி கட்சிகள் கிட்ட பேசிதான் அவங்க சீட்டை குறைச்சுதான் இவங்களுக்கு கொடுக்கணுங்கிற நிலைமைதான். தேமுதிக ரொம்பவே பிடிவாதமா இருக்கிறதால பத்து பிளஸ் ஒன்னுன்னு சிஎம் கிட்ட பேசி கன்வின்ஸ் செய்ய முடியுமான்னு பார்ப்போம்னு தேமுதிக கிட்ட சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்னமும் பிடி கொடுக்காமலேயே பிரேமலதா இருக்காங்க என்கின்றன அறிவாலய தகவல்கள். தேமுதிகவோட திமுக பேச்சுவார்த்தை ரொம்பவே சீரியஸா போறதால பாஜக ரொம்பவே பதறுது. எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு துடியா துடிக்குது. அதிமுகவும் எப்படியாவது தேமுதிகவை கொண்டு வரணும்னு தீவிரமா முயற்சிக்குது. திமுகவுல ஏவ வேலு காலையில தேமுதிக கிட்ட பேசினா மாலையில அதிமுக எஸ்பி வேலுமணி தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அதிமுக சீனியர்கள் கிட்ட நாம பேசினப்ப தேமுதிகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு தான் போராடுறோம். ஏற்கனவே பாமக அன்புமணி எங்க கூட வந்துட்டாரு. பாமகவை போல வட மாவட்டத்துல கணிசமான ஓட்டு வச்சிருக்க தேமுதிக அவங்களும் எங்க கூட வந்துட்டா எங்களோட வெற்றி நிச்சயம்னு பொதுச் செயலாளர் அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதனாலதான் தேமுதிகவை கொண்டு வந்துடணும்னு நாங்களும் பேசுறோம் என்றனர். அத்துடன் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பொதுச் செயலாளர் சந்திச்சப்ப சில கணக்குகள் சொன்னாரு. அதாவது அதிமுகவுக்கு இருபத்தி எட்டு சதவிகிதம் ஓட்டு இருக்கு, திமுக எதிர்ப்பு ஓட்டு ஆறு சதவிகிதம் பிளஸ் கூட்டணி கட்சிகள் ஓட்டு ஆறு சதவிகிதம், மொத்தமா நாற்பது சதவிகிதம் ஓட்டு ஈஸியா வாங்கிடலாம், ஆட்சி அமைச்சிடலாம்னு அமித்ஷா கிட்ட அசால்ட்டா சொன்னாரு பொதுச் செயலாளர். ஆனா அமித்ஷாவோ அப்படியெல்லாம் இல்ல, நீங்க சொல்றது ராங் டேட்டா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா எலெக்ஷன்ல அதிமுக தனியாதானே நின்னுச்சு, அப்ப வாங்கினது இருபது புள்ளி நான்கு ஆறு சதவிகிதம் மட்டும்தான். எங்களுக்கு வந்திருக்கிற ரிப்போர்ட் இப்ப இருக்கிற நிலைமையில எலெக்ஷன் நடந்தா அதிமுகவுக்கு எண்பது சீட் மட்டும்தான் கிடைக்கும். அதனால டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிக எல்லாத்தையும் கொண்டு வந்துடுங்க, அப்பதான் ஈஸியா ஜெயிக்க முடியும்னு அழுத்தமாகவே சொன்னாரு அமித்ஷா. அதுக்கப்புறம் தான் ஒரு வழியா டிடிவி தினகரனை கூட்டணியில சேர்க்க ஓகே சொன்னாரு எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இப்ப தேமுதிகவையும் விட்டுவிடாம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கோம் என்கின்றனர். அதோட அதிமுகவுக்குள்ள சலசலப்பு முணுமுணுப்பு எல்லாம் கிளம்பி இருக்கிற தகவலையும் ஷேர் செஞ்சாங்க அந்த சீனியர்ஸ். எங்களோட பொதுச் செயலாளர் அதாவது எடப்பாடி பழனிசாமி இப்பவே முதல்வர் ஆகிட்ட மாதிரியே நடந்துக்கிறாரு. எங்களை மாதிரி சீனியர்ஸ் கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனும் வச்சுக்கிறதே இல்ல. கம்ப்ளீட்டா குடும்பத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்திக்கிறாரு. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட உங்களை எல்லாம் எம்எல்ஏ அமைச்சராகணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்ன நான் முதலமைச்சர் பதவியெல்லாம் பார்த்துட்டேன்னு எங்க கிட்ட இருந்து ரொம்பவே விலகி நிற்கிற மாதிரி பேசுறாரு. இது ரொம்ப வருத்தமா இருக்கு சார் என்கின்றனர். இன்னொரு பக்கம் விஜய் தாவைக்கவில தான் காங்கிரஸ் வரும்னு நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளை வச்சு திமுக கிட்ட பேரம் பேசுதோ காங்கிரஸ்னு விஜய்க்கு சந்தேகம் இருக்குதுன்னு நாம சொல்லியிருந்தோம். இதை கன்ஃபார்ம் செஞ்சு தவெக மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல கூட்டணி பேரத்துக்காக எங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஓபனாகவே சொல்லியிருந்தாரு. காங்கிரஸ் வரும் வராதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் தாவைக்காவுல தொகுதிகளை அவங்களாகவே முடிவு செஞ்சுட்டு வேலையை தொடங்கிட்டாங்க. திருச்செங்கோடு தொகுதியில தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் ஜரூராக தேர்தல் வேலைகளை தொடங்கிட்டாரு. பிரச்சார கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காரு. சென்னை பெரம்பூர் தொகுதியை ஆதவ் அர்ஜுனாவும் சி டி நிர்மல்குமாரும் குறிவைக்கிறாங்க. அப்படி என்னங்க பெரம்பூர்ல இருக்குன்னு நாம கேட்டப்ப பெரம்பூர் தொகுதியில மட்டும் எங்க கட்சி உறுப்பினர்கள் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரோட குடும்ப ஓட்டம் வந்துருச்சுன்னா அசால்ட்டா ஜெயிச்சிடுவோம். அதனாலதான் சார் பெரம்பூருக்கு எங்க கட்சிக்குள்ளேயே போட்டி என்கின்றனர் தவெக சீனியர்ஸ். விஜய் போட்டியிடுற தொகுதியை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி புரோட்டோகால் படி புஸ்ஸி ஆனந்த் பத்தி சொல்லணுமே. புஸ்ஸி ஆனந்துக்கு தான் இதுவரை எந்த தொகுதினே பிடிபடலையாம். புதுச்சேரிக்காரர் புஸ்ஸி என்பதால் தமிழ்நாடு புதுச்சேரி பார்டர் தொகுதிகளை பத்தி யோசிக்கிறாராம். விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதிகளை லிஸ்ட்ல வச்சிருக்கிறாராம். நம்மிடம் பேசின தவெக சீனியர் தலைவர்கள் திருச்சி கிழக்கு நாகப்பட்டினம் ரெண்டு தொகுதிகளை தான் தளபதி விஜய் டிக் அடிச்சிருக்காரு. திருச்சி கிழக்குல வேளாளர்கள் கிறிஸ்தவர்கள் ஓட்ஸ் அதிகமா இருக்கு. நாகையில மீனவர்கள் ஓட்ஸ் சாலிடா இருக்கு. அதனால இந்த ரெண்டுல ஒன்ன செலக்ட் செய்யலாம்னு தளபதி யோசிக்கிறாரு என்கின்றனர். தாவேக்காவுல விருப்பமனு வாங்க பல்லாயிரக்கணக்குல முட்டி மோதுறாங்க. ஆனாலும் மாவட்ட செயலாளர்களுக்கு புஸ்ஸி போட்டிருக்கும் கட்டளை தான் ஹாட் டாபிக்கா இருக்கு. அது என்னன்னா, எலெக்ஷன்ல சீட் வேணும்னா ரூபாய் இரண்டு கோடிய கட்சிக்கு கொடுக்கணும், அப்புறமா தேர்தல் செலவுகளையும் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஆளுகளை கூட்டிக்கிட்டு வாங்கன்னு மாவட்ட செயலாளர்கள் கிட்ட சொல்லி இருக்காரு புஸ்ஸி என்கின்றனர். தாவேக்காவுல இன்னொரு மேட்டரையும் நம்ம கிட்ட ஷேர் செஞ்சிருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனாவின் மாமனார் லாட்ரி மார்டினை பத்தி தான் சொல்றாங்க. திமுகவுக்கு தேர்தல் நிதியெல்லாம் கொடுத்தோம், ஆனாலும் திமுக எங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு மார்டின் ரொம்ப ஆதங்கப்படுறாராம். அதனால இந்த டைம் காங்கிரஸ் தவெக கூட்டணி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா எலெக்ஷன் நிதி தர ரெடியா இருக்கிறாராம். அதுவும் ரூபாய் ஐநூறு கோடி வரைக்கும் இறங்கிடலாம்னு மார்டின் தரப்புல விஜய் கிட்ட சொல்லப்பட்டிருக்குன்னு கட்சிக்குள்ள கிசுகிசுக்கிறாங்க என்கின்றனர்.
Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.